வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க தக்காளி சட்னி அரைக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் அரைப்போம், டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் அரைச்சி பாருங்கள். மிளகாய் வந்து 12 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. பெருங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு பெருங்காயம் போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். அதை எண்ணெயில் வறுக்கணும். தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன், பூண்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். புளி கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக புளி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வதக்கிடலாம் வாங்க. கடாய் போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம இந்த பெருங்காயத்தை போட்டுடலாங்க. மிளகாயும் போட்டுடலாம். நல்லா இப்போ எல்லாத்தையும் மட்டும் வதக்கிடலாங்க. அப்படியே நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாங்க. இல்லை எல்லாத்தையுமே நம்ம போட்டுடலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம திருப்பி கொதிக்க வைக்க வேண்டாங்க, தாளிச்சிடலாங்க. நல்லா வதக்கிட்டு ஆறணுன்னா நல்லா அரைச்சி நம்ம தாளிக்கிற வேண்டியதுதான். உப்பு நம்ம இதில் சேர்த்துடலாங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். இது காரம் இல்லைங்கிறது நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் காரம் உள்ள மிளகாய் இருந்தால் கம்மியாக பண்ணி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க வதக்கணும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம ஆறணுன்னே அதை அரைச்சிட்டு வந்து தாளிச்சிடலாம், அவ்வளவுதாங்க. இப்போ நம்ம தக்காளி சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.